ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
செங்கடலை பிளக்க வைத்து இஸ்ரேல் மக்களை எகிப்திய படையிடமிருந்து மோசஸ் மூலமாக கர்த்தர் காப்பாற்றினார் என்று பைபிள் கூறுகிறது. ஆனால் ராமாயணத்தில் ஸ்ரீராம காரியத்திற்காக இலங்கை செல்ல விரும்பிய வானரப்படைக்கு சமுத்திரராஜன் அனுமதி தரவில்லை. அதனால் சினமுற்ற ஸ்ரீராமன் தனது ஒரு அம்பால் அந்த சமுத்திரத்தை வற்ற வைப்பேன் என்று சூளுரைத்த போது நேரில் வந்து மன்னிப்பு கோரிய சமுத்திரராஜன், இறைவனே, எனது படைப்புக்கு தாங்கள் விதித்த விதியைத்தான் நான் பின்பற்றுகிறேன். அதனால் ஒரு பாலம் அமைத்து அதன் வழியாகச் செல்வதற்கு நான் எல்லா வகையிலும் துணையிருப்பேன் என்று கூறியிருக்கிறான். ராமாயணத்தில் ஒரு பாலம் கட்டி வானரப்படை இலங்கை சென்றதையும் பைபிளில் செங்கடல் பிளந்து இஸ்ரேலியர் காப்பாற்றப்பட்டதையும் ஆன்மீக ரீதியில் தாங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இதெல்லாம் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை. நீங்கள் அமெரிக்காவில் இப்போ மூழ்கி போச்சு ஹாலிவுட்டு. இதெல்லாம் ஹாலிவுட்டில் மோசஸ் எப்படி அவர் இந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸில் கடலை தாண்டி போகிறாருன்றதை காட்டுவாங்க. ஒரு பெரிய ஸ்க்ரீன் வந்து கடல் மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும், இவ்வளோ தான் தண்ணி இருக்கும். ஒரு பட்டன் தட்டின உடனே இந்த நடுவில் இருக்கிற ஷட்டரு தண்ணி இப்படி ரெண்டாக பிரிக்கும். அது மோசஸ் நடந்து போவார். ஸோ அந்த background of water and sky and இந்த ஷட்டரில் ரெண்டு அடி கேப்பில் இந்த இவ்வளோ தண்ணியில் அவர் நடந்து போகிற போது சமுத்திரம் மாதிரி உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ பல்வேறு விதமான கதைகள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவை தான். இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குதுன்னா, அந்த காலத்தில் பிரிண்ட் மீடியா கிடையாது, விஷுவல் மீடியா கிடையாது, எதுவும் கிடையாது. கர்ண பரம்பரை கதைகள்னுவாங்க. கர்ணம்னா காது, காதில் பரம்பரை பரம்பரையாக சொல்லி வந்த கதைகள்னு அர்த்தம். கர்ண பரம்பரை கதைகள் அப்படின்னு. அதனால் ஒரே ஸ்டோரிஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அப்படின்னு அவருக்கு பன்னெண்டு ஆழ்வார்கள் இருக்காங்க. அதே கொஞ்சம் திருப்பி போடு, கிறிஸ்து அவருக்கு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் திருத்தூதுவர்கள் இருக்கிறாங்க. இங்கே இயேசு பிறக்க போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே ஈரோடு என்ன பண்ணுறான், அந்த நாட்டில் இருக்கிற குழந்தைங்களெல்லாம் கொலை பண்ணுன்றான். அங்கே கம்சன் என்ன பண்ணுறான், கிருஷ்ணன் வரப்போகிறான்னு தெரிஞ்ச உடனே இந்த நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தையும் கொன்னுடு அப்படிங்கிறான். ஒவ்வொன்றா திங்க் பண்ணிக்கிட்டே வா. இப்படி there is astounding similarity. இன்னொரு வகையில் நான் சொல்லியிருக்கேன், ரோமாபுரிங்கிறோம். அங்கே ரோமில் ஸ்ரீமஸ்ன்னு ரெண்டு பேர் ஆண்டாங்க. நமக்கு யாரும் இல்லை, லவகுசம்.
ரோமாபுரியில் ரோமுலஸ் ரீமஸ்ன்னு ஆண்டவர்கள் லவகுசாங்கிறவங்க. அது ரோமாபுரியாக இருக்க வாய்ப்பு கூட இல்லை, ராமாபுரியாக இருக்கும். நம்ம ஊரில் திருப்பதிங்கிறது ஏழுமலை. அந்த மாதிரி இன்றைக்கி வேட்டிக்கன் இருக்கு இல்லையா, அது கூட ஏழுமலை தான். இப்படி ஒரே விஷயம் உலகத்தில் இந்த யாத்திரைகள் மூலமாக போகிற போது விதவிதமான கதைகளாக மாற்றப்பட்டதுங்கிறது தான் நிஜம். இது நிஜமா நிஜம் இல்லையா, இல்லை ஒரே கதையை ஒரே மாதிரியான நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட கேப் ஆஃப் டைமில் நடந்ததா இல்லையா, இதுவும் நமக்கு தெரியாது. Because we we don't have any history. The ஹண்ட்ரட்னு ஒரு புக்கு எழுதியிருக்கான் ஒரு வெள்ளைக்காரன். அதில் முகமது நபியை நம்பர் ஒன்னில் வைக்கிறான். ஏன்னா அவன் சொல்கிறான், முகமது நபிக்கு ஆத்தென்டிக் ஹிஸ்ட்ரி இருக்குது, இயேசுக்கும் மோசஸ்க்கும் யாருக்கும் எந்த ஹிஸ்ட்ரியும் கிடையவே கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை அவன் பயன்படுத்துகிறான். பல விஷயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உபனிஷத்தில் ஒரு மரம் இருந்தது. அந்த மரம் என்ன? ஃபிப்பல மரம். அதில் இருந்த பழத்துக்கு என்ன பேர்? ஃபீ ஃபல், ஃபல்னா பழம். அது மேலே ரெண்டு பறவைகள் இருந்தது. ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று ஆத்மா. அண்டு அந்த ஜீவாத்மா இந்த பழத்தை சாப்பிட்லான்னு சொல்லுது, ஆத்மா வேணான்னு சொல்லுது. ஜீவாத்மா சாப்பிட்டதுனால ஆத்மாவும் சாப்பிடுது, ரெண்டு பேரும் பொல்யூட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது நம்முடைய உபனிஷத்தில் இருக்கிற விஷயம். இதே தான் உங்கள் பேரடைஸ் லாஸ்ட்டு பேரடைஸ் கெயின்டுன்றது. Peepal tree has become apple tree, Atma has become Adam, Jivatma has become Jeev and Eve, Adam Eve, Jivatma has become Jeev and Eve. And இதுலேயும் ஃபர்பிடன் ஃப்ரூட்டு, அதுலேயும் ஃபர்பிடன் ஃப்ரூட்டு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கான். அதனால் நிஜமாகவே இதெல்லாம் வேறு வேறு கதைகளா இல்லை ஒரே மாதிரி நடந்ததான்னு யாருக்கும் தெரியாது. நம்ம ஊரில் மரியாதை ராமன் கதைகள் இருக்குது, தெனாலிராமன் கதைகள் இருக்குது. இதையே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் பீர்பல் ஸ்டோரிஸ்ன்னுவாங்க, முல்லா நசருதீன் ஸ்டோரிஸ்ன்னுவாங்க. இங்கே இருக்கிற மரியாதை ராமன் தெனாலிராமன் அங்கே ஒரே வேறு பேர்களில் அதே கதைகள் இருக்குது. இதெல்லாம் ஏன் வருதுன்னா, இந்த யாத்திரிகர்கள் ரொம்ப ரேர் அந்த காலத்தில். இந்த பாஹியான், யுவான் சுவாங்கு, மார்க்கோபோலோ இந்த மாதிரி யாரோ கொஞ்சம் பேர் தான் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. And the mode of travel in those days was only through navigation. இந்த போட்டு, கப்பல், ஸ்டீம் போட்டு இதில் தான் போயிட்டு வர்றதெல்லாம். அண்ட் இப்போ இருக்கிற மாதிரி ஒரு வைட் வேர்ல்டு, ஏரோப்ளேன் இதெல்லாம் கிடையவே கிடையாது அந்த காலத்தில். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாட்டுக்கு போகிற போது அங்கே இருக்கிறத ஒரு எக்ஸாஜரேட்டடாக சொல்கிறதுல அவங்களுக்கு ஒரு கிக்கு. ஏன்னா யாரும் போகாத ஊருக்கு நான் போயிட்டு வந்தேன்னு சொல்லணும். அதுக்காக த க்ளோரிஃபை ஒரு எக்ஸாஜரேட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் எழுதுந்த பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் காற்றுலேயே தங்கத்தூள் பறக்குது, இந்தியாவில் வந்து அவ்வளோ வசதியாக இருக்காங்க ஜனங்கள்லாம், இப்படிலாம் சொல்லியிருப்பானுங்க.
ஆனால் ஒரு காலத்தை காட்டுகின்ற கண்ணாடி எதுன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள். நீங்கள் தமிழ் இலக்கியங்களை படித்து பாருங்கள். சோத்துக்கே வழி இல்லாத புலவர்கள், அவன் வீட்டில் பூ அடுப்பில் பூனை தூங்குது, அதனால் எந்த ராஜா கிட்டையாவது போய் கொஞ்சம் பிச்சை எடுத்துன்னு வரலான்னு சொல்லி அவன் கிளம்பி போகிறான். டயர்டாகுதுன்னு சொல்லி அந்த மோசிக்கிறன்ற புலவர் முரசுக்கட்டில் படுத்துக்கிறாங்க. முரசுக்கட்டில் படுத்தா அவன் தலையை வெட்டணும், ஆனால் ராஜா வந்து விசறணும் அப்படிங்கிறத சொல்லுது. இது மாதிரி நீங்களும் படிக்கிறீங்களா இல்லையா? ஸோ பஞ்சம் இல்லாத ஏன் அவன் போனான்? சரி, அவனை கூட விட்டுதல், எல்லாம் தமிழ் இலக்கியம். பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குலகுருவாக இருந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த துரோணாச்சாரியார், அவங்க பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு இல்லாமல் அரிசி மாவை கலக்கிட்டு தான் பாலுன்னு ஏமாத்துறார். அதை பார்த்து நம்ம பால்ய சிநேகிதன் பஞ்சாபில் துருபத ராஜா இருக்கான், அவங்ககிட்ட போய் ஹெல்ப் வாங்கிக்கலான்னு போனாரா இல்லையா? அப்போ பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவாக இருந்தவருக்கே அரிசி மாவு தான், பால் கூட கிடையாது அவர் குழந்தைக்கு அஸ்வத்தாமனுக்குன்னா. நீங்கள் என்ன பெரிய ரிச்சாக இருந்தீங்க இந்த நாட்டில் இல்லையா? No one was rich. India was always like this only. And நீ எந்த காலத்தில் எடுத்து பார்த்தாலும் வறுமை என்பது இருந்தது. And the glorified versions of all these are by this traveller because they want to exaggerate. அதனால் இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ பல விஷயங்கள் ஒரே விஷயம் மாறி மாறி கூட உலகத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரே விஷயம் ஓ jesus ன்றோம், நான் சொல்கிறேன் கிருஷ்ணனுக்கு ஒத்து போகுது அதுன்னு சொல்கிறோம். jesus சிலுவையில் போடுறாங்க. பகவதத்தில் என்ன கிருஷ்ணன் இப்படி காலை வச்சுன்னு உட்காந்துருக்காரு, ஜரான்ற வேடம் ஒரு அம்பு விடுறான், அது அவர் காலில் குத்துது. அப்போது அதுவும் சிலுவை தானே, அதுவும் சிலுவையில் போடுறதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால் இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கவே வேணாம். எவ்வளவோ கதையை கேட்டுக்கிறீங்க, அந்த மாதிரி இதுவும் கதைங்கன்னு நினச்சிக்கோங்க. அதில் போட்டு கொஞ்சம் மசாலா பொடி உப்பெல்லாம் போட்டு ஒரு மேங்கோ பல்ப் சாப்பிட்றதுன்னு நினச்சிக்க வேண்டியது. Don't bother about stories. Stories are always stories.
குழந்தை செல்வம் இல்லாத தம்பதியருக்கு கர்மா முடிந்துவிட்டது என்று தாங்கள் கூறுகிறீர்கள். அப்படியானால் இது போன்ற தம்பதியருக்கு மறுபிறப்பு உண்டா? மறுபிறப்பு உண்டு என்றால் கர்மா இல்லாத நிலையில் அவர்கள் எதற்காக மறுபிறப்பு எடுக்க வேண்டும்?
இந்த குழந்தை பேக்கிறது பேக்காமல் போகிறது இதுக்கும் மறுபிறவிக்கும் சம்மந்தமே இல்லை. நீ பண்ணி மாதிரி பத்து குட்டி கூட போட்டுக்கோ, எண்ணங்கள் அற்ற நிலையை அடையணும். குழந்தை எப்போ பெப்ப உனக்கு அந்த ஓரியன்டேஷன் ஆன் பாடி இருந்தால் தானே குழந்தை பெற்றுக்கினே உட்காந்து இருப்ப. அதனால் at that is not the R C, that's not the criteria. எண்ணங்களே இல்லாத ஒரு நிலை. ஆசானுகளும் துகுலாயினவின் பேசா அனுபூதி பிறந்ததுவேன்னு எல்லாமறை என்னை மறந்த நலம் சொல்லாய் muruga சுரபவதின்னு தாட்லெஸ் மைண்டு வரணும். அதுதான் நிர்வாணம்ன்றது. துணி இல்லாமல் இருந்தாலும் நிர்வாணம், எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் நிர்வாணம். மற்றபடி இட்லி சாப்பிட்டியா, போண்டா சாப்பிட்டியா, குழந்தை பெத்தியா பெக்கலையா, கல்யாணம் கட்டிக்கினியா கட்டிக்கலையா, இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. இதெல்லாம் சப்ப மேட்ரு.
இதெல்லாம் ஃபிசிக்கல். இந்த ஃபிசிக்கல் இந்த உடம்பு சுடுகாட்டுக்கு போனோடனே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதனால் நீ எண்ணங்கள் இல்லாத நிலையை அடையணும். அதுக்கு இந்த பாடின்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. Okay, don't bother. So complete your vasanas, complete your desires. இந்த குழந்தையெல்லாம் என்ன கடன், ஏதோ ஒரு ஜென்மாவில் நம்ம பாக்கி வச்சுருந்தா அதுங்கெல்லாம் குழந்தையாக பிறக்கும். அதுக்கு நாம் பாக்கி வச்சுருந்தா நம்ம அதை படிக்க வச்சு கல்யாணம் கட்டி கொடுப்போம். அது நமக்கு பாக்கி வச்சிருந்துச்சுன்னா அது நல்லா வேலைக்கு போய் சம்பாரித்து அப்பா அம்மா வயசான காலத்தில் காப்பாற்றும். இவ்வளோ தான். இதெல்லாம் கடன் தான். Don't take your children for granted, don't take any relationship for granted. Wife ஹஸ்பண்ட்லாம் அப்படி தான். ஹஸ்பண்ட் உங்கள்கிட்ட நல்லா இல்லைன்னா கண்டுக்காத, அவ்வளோதான். போன ஜென்மத்தில் நீ அவனை கடிச்ச, இப்போ அவனை கடிக்கிறான். எல்லாமே அப்படி தான். இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இந்த உலகத்தில் எல் எத்தனையோ மனைவி மனைவிகள் எத்தனையோ கணவன்களெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. செல்லான் என்ற தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் எடுத்தெடுத்து நான் இழைத்தேங்கிற மாதிரி. அதனால் நீ பார்க்குற எதுவுமே நிஜம் கிடையாது. இந்த உலகத்தில் நீ பார்க்கிற எந்த உறவும் எதுவுமே நிஜம் கிடையாது. இவன் துறவு துறவல்ல. துறவுன்றது ஒரு வேஷம். கையில் ஒரு வாத்தோற்ற குச்சி வச்சிருந்தா அடி வளர்த்துன்னு காவி கட்டினா அது துறவா? நீ வந்து பட்டு பீதாம்பரத்தில் உட்காந்து கூட மனசில் காவி கட்டின்னு இருக்கணும், அதுதான் துறவுன்றது. ஸோ அந்த உள்ள துறவு எல்லாருக்கும் வந்துடுமா? நீ கொஞ்சம் சேவ் பண்ணாமல் தாடி கிடி வச்ச உடனே உனக்கு ஒரு கிக் வந்துடும். எல்லோரும் நம்மளை ரொம்ப பார்த்து மெச்சிக்கணும்னு உனக்கு தோண ஆரம்பிக்கும். ஸோ இந்த வேஷம் கூட வந்து ஒரு வகையில் உனக்கு கெடு தள்ளிடும். அதனால் எதுலேயும் மாட்டிக்காத, மைண்டு பிளாங்காக வச்சுக்கோ, ஆசைகள் எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் அதுதான் மோட்சம் என்பது. இதுக்கும் நீ வாழ்கிற வாழ்க்கைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. Total zero mind without any desire is moksham.
காலடியும் ஷீரடியும் இங்குதான், அந்த காஞ்சிபுரம் காஷி நகர் இங்குதான், மீன் விழியாள் மாமதுரை இங்குதான் என்றும் மீட்சி தரும் சங்கரனார் எங்குதான் அங்குதான். காலடியும் ஷீரடியும் இங்குதான், அந்த காஞ்சிபுரம் காஷி நகர் இங்குதான்.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.